காந்தியடிகள் இந்த வகுப்பு வாரி இடஒதுக்கீடை எதிர்த்து ஒரு உண்ணாவிரதம், சாகும் வரை உண்ணாவிரதம்னு ஒன்று பண்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல அவர் உண்ணாவிரதம் பண்ணும்போது நேரம் நடந்து செப்பலை கழட்டி இப்படி ஓரமாக வைக்கிறார். ஒரு ஒரு கற்பனைக்கு வச்சுக்காங்க, ஒரு ஒரு திண்ணருக்கு அவர் செப்பலை கழட்டி ஓரமாக வச்சுட்டார். அப்போ செப்டம்பர் மாதம் பின்னாடி திரும்பி பார்க்குறாரு, சாகும் வரை உண்ணாவிரதம் எத்தனை பேர்ப்பா வந்திருக்கீங்கன்னு திரும்பி பார்க்குறாரு. இருபது பேர் பின்னாடி உட்காந்துருக்காங்க. என்னையா அது, ஓ இதே உப்பு சத்தியாகிரகம்னா எழுபத்தெட்டு பேர் வந்தீங்க, அது ஜாலியாக பீச்சுக்குனால வந்துட்டீங்க. சாகும் வரை உண்ணாவிரதனால சுற்றி இருபது பேர் வந்திருக்கீங்க, ரைட், ஓகே ஓகே, போதும் போதும் கூட்டம் போதும் அப்படின்னு நினச்சாரு. ஸோ இதான் ஷார்ட்கட். அப்போ என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு தான் செப்ட செப்பலை கழட்டி மேடையில் வைக்கிறாரு, சுற்றி முற்றி பார்க்குறாரு, இருபது பேர். செப்டம்பர் இருபதுல தான் உண்ணாவிரத்தை அறிவிச்சார். அதுக்கப்புறம் தான் காந்தி அம்பேத்கரும் பேசி என்ன பண்ணிட்டாங்க, பூனா ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல நல்ல முறையில் முடிச்சுக்கிட்டாங்க. ஸோ இதுதான். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபது. அதுக்கு முன்னாடினா ஆல்ரெடி முன்னாடி சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, ராம்